நாம் அனைவரும் கற்பனை செய்து கடந்து வந்த நம் இனிமையான கிராமிய காலை விடியலை கண்ணோட்டமாக மீண்டும் நிகழச் செய்வதற்கான ஒரு சிறிய முயற்சி.
சூரியனின் முதல் கதிர்கள் பசுமையான மலைகளின் மீது விழுந்து கிராமத்தை தழுவும் நேரம். நம் சிறுவன் தனது குடிசை வீட்டில் மெதுவாக விழித்துக் கொள்கிறான். ஈரமான மண்ணின் வாசனையும் அருகில் மலரும் மல்லிகைப் பூக்களின் மணமும் காற்றில் கலந்திருக்கின்றன. தூரத்தில் கோயில் மணியோசை மெல்லிய ஒலியில் நாளின் தொடக்கத்தை அறிவிக்கிறது. வெளியே பறவைகளின் கூட்டு இசை உரத்த ஒலியில் கேட்கிறது. குயில்கள் கூவுகின்றன, காகங்கள் மரங்களில் கரைகின்றன. நம் சிறுவன் மெதுவாக தனது நாணல் படுக்கையிலிருந்து எழுந்து கை கால்களை நீட்டி குளிர்ந்த பனித்துளிகள் படிந்த மண்ணில் காலடி வைக்கிறான். அவன் வெறும் காலுடன் நடக்கிறான். மென்மையான புல்லின் தொடுகையை உணர்கிறான். தென்னை மரங்களின் அருகே நடக்கும்போது அவற்றின் ஓலைகள் தென்றலில் அசைகின்றன. அவன் ஒரு கூட்டம் செம்பருத்தி பூக்களை காண்கிறான். அவை காற்றில் ஆடிக்கொண்டிருக்கின்றன. வணக்கம் என்று மனதிற்குள் சொல்லிக் கொள்கிறான். கிராமத்திற்கு அருகிலுள்ள சிறிய குளத்தை நோக்கி நடக்கையில் தண்ணீரின் மேலே தும்பிகள் பறக்கின்றன. நாணல் புதர்களில் இருந்து தவளைகள் கத்துகின்றன. சிறுவன் குளத்தின் மேற்பரப்பை தொட்டு நீரின் குளிர்ச்சியை உணர்கிறான். அலைகள் மெதுவாக மறைவதை பார்க்கிறான். ஒரு வண்ணத்துப் பூச்சி அவனருகே பறந்து செல்கையில் அவன் புன்னகைக்கிறான். அருகில் இலையில் அமர்ந்திருக்கும் ஒரு அந்துப்பூச்சியின் மென்மையான இறக்கைகளில் சூரிய ஒளிப்பட்டு மின்னுகிறது. அவன் தன் நீராட குளத்தில் இறங்குகிறான். குளிர்ந்த நீர் அவனை சுற்றிக் கொள்கிறது. வானத்தில் மேலும் மேலும் சூரியன் உயர்கிறான். தாமரை மலர்கள் மெதுவாக விரியத் தொடங்குகின்றன. நீரில் மூழ்கி எழுந்து ஈரத் தலையுடன் அவன் குளக்கரையில் உள்ள ஆலமரத்தை நோக்கி நடக்கிறான். அந்த பழமையான ஆலமரத்தின் கீழ் அமர்ந்து அவன் தனது நாளைத் தொடங்க சிறிது நேரம் தியானிக்கிறான். மரத்தின் கிளைகளில் சிட்டுக்குருவிகள் துள்ளித் திரிகின்றன. வேர்களில் சிறு எறும்புகள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. கண்களை மூடி அவன் இந்த இயற்கையின் அனைத்து ஒலிகளையும் உள்வாங்குகிறான். மரங்களின் இலைகள் காற்றில் உராயும் ஓசை, பறவைகளின் கீச்சொலிகள், தேனீக்களின் ரீங்காரம். வயல்களுக்குள் நுழையும் போது பசுமையான நெல் செடிகள் காற்றில் அலைபோல் அசைகின்றன. அவன் வரப்புகளில் நடக்கையில் கால்களில் ஈரமான மண் ஒட்டிக்கொள்கிறது. தூரத்தில் உழவர்கள் தங்கள் நாளைத் தொடங்குகிறார்கள். மாடுகள் மெதுவாக வயல்களுக்குள் நடத்தப்படுகின்றன. ஒரு விவசாயி வணக்கம் தம்பி என்று அழைக்கிறார். சிறுவன் கைகளை கூப்பி வணங்குகிறான். வயலிலிருந்து திரும்பும் வழியில் அவன் மஞ்சள் செடிகளை கவனிக்கிறான். அவற்றின் பசுமையான இலைகள் நீளமாக வளர்ந்திருக்கின்றன. அவன் சில துளசி இலைகளை கவனமாக பறித்து கையில் வைத்துக் கொள்கிறான், அம்மாவின் காலை பூஜைக்காக. வீட்டிற்கு திரும்பும்போது வீட்டின் பின்புறத்தில் அவனது தாய் அடுப்பு மூட்டி காலை உணவு தயாரிக்கிறாள். புகை மெல்ல மேலே எழும்புகிறது. வாழை இலை விரித்து தயாராக வைக்கப்பட்டிருக்கிறது.
அவனது தந்தை ஏற்கனவே வெளியில் தோட்டத்தில் வேலை செய்து கொண்டிருக்கிறார். இயற்கையுடன் இணைந்து தொடங்கிய இந்த காலை நேரம் நாள் முழுவதும் அவனுக்கு புத்துணர்ச்சியும் நிம்மதியும் தருகிறது. கிராமத்தின் எளிய வாழ்க்கையில் அவன் இயற்கையின் ஒவ்வொரு அம்சத்தையும் மதிக்க கற்றுக்கொண்டிருக்கிறான். இந்த கிராமிய காலை பொழுது அவனுக்கு வெறும் ஒரு நாளின் தொடக்கம் மட்டுமல்ல, அது ஒரு பாடம், ஒரு ஆசீர்வாதம், இயற்கையோடு இணைந்து வாழும் கலை. சூரியன் மேலும் உயர நம் சிறுவன் தன் நாளை தொடங்குகிறான். புதிய நம்பிக்கையுடன், புதிய கனவுகளுடன், இயற்கையின் அழகை மனதில் நிரப்பிக் கொண்டு.